Friends, இன்றைக்கி kambu briyani எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுட்டு, குக்கர் கொஞ்சம் சூடாயிடுச்சு. சூடானதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதில் ஆயில் சேர்த்திக்கலாம். குக்கர் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்தியாச்சு. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் பாருங்கள், தேவையான பொருள் பாருங்கள். 2 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு. இதை வந்து இந்த எண்ணெயில் நம்ம சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் இஞ்சியும் பூண்டையும் பேஸ்ட் பண்ணலை, ரெண்டையும் தட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், இஞ்சி பூண்டும் நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட காரத்துக்கு 3 வரமிளகாய், இதையும் நான் வந்து இந்த மாதிரி பிச்சு உள்ளே போட்டுடுறேன். வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு பிடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ணது எல்லாமே இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நான் 3 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், அவ்வளோதான். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இது கூட காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகாத்தூள் வந்து வீட்லேயே அரைச்சது. இது எப்படி செய்யணும்னு தெரியணும் அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கம்பை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 டம்ளர் கம்பு எடுத்திருக்கேன். 2 மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு அலசி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2 டம்ளர் கம்பு இதெல்லாம் சேர்த்திக்கலாம். பாருங்கள், 2 டம்ளர் கம்பு வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா ஊறி இருந்துச்சு. இதில் வந்து இதில் ஆட் பண்ணிட்டேன் நான். இந்த கம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கல்லுப்பு தான் ஆட் பண்ணுறேன். பாருங்கள், கல்லுப்பு. இந்த கம்புக்கு தேவையான அளவு உப்பு. சிறுதானியங்கள் எல்லாத்துக்குமே 1/2 அப்படிங்கிற அளவில் நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு டம்ளர் கம்புக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற மாதிரி 2 டம்ளர் கம்புக்கு 4 டம்ளர் தண்ணி வந்து இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதில் கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். விசில் போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் டேஸ்டான கம்பு பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா சுவையான டேஸ்டான கம்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு.